Hi friends, Thalapathy பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அதாவது இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி என்ன கேப்ஷன் போட்டிருக்காருன்னா, சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக உரிமை குரல் எழுப்பி எளிய மக்களுக்காக களமாடியவர் விடுதலை போராட்ட தியாகி திரு இமானுவேல் சேகரன் அவர்கள். அவரது உரிமை போராட்டங்களும் தியாகமும் போற்றுதலுக்குரியவை. ஸோ அவரோட நினைவு நாளை ஒட்டி என்னோட அலுவலகத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேப்ஷன் போட்டிருக்காரு. அண்ட் tvk சார்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேரடியாக அவரோட நினைவிடத்துக்கே போயிட்டு மரியாதை செலுத்தியிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் தளபதியோட சுற்றுப்பயணத்திற்கு நிறைய விதிமுறைகள் விதிச்சிருக்காங்க. அதாவது தளபதியை ஃபர்ஸ்ட் கிராண்டா welcome பண்ணக்கூடாதான், தென் இசைக்குழு வைக்கக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, ஒலி அளவு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இடையூறு இல்லாத அளவுக்கு கம்மியா இருக்கணும், தென் சாலை வளம் செல்லக்கூடாது அப்படின்னு மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் இந்த கண்டிஷன்ஸை மீறும் போது உடனடியாக அந்த சுற்றுப்பயணம் நிறுத்தப்படுமா. அண்ட் பெரம்பலூர்ல இப்போ வரைக்கும் இன்னும் அனுமதி கிடைக்கல அப்படின்னு மாதிரியும் சொல்றாங்க. பெரம்பலூர் காவல்துறை சார்பா தாவேகாவினரோட அலட்சியத்தால தான் நாங்கள் இன்னும் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இடையில நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு. ஸோ எப்படியும் நாளைக்குள்ள பெரம்பலூர்லயும் அனுமதி கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.